ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். இன்னைக்கு ஆருத்ரா தரிசனத்தினுடைய சிறப்பு பதிவாக இந்த நாளை எப்படி நாம கொண்டாடுறது, எப்படி விரதம் இருக்கிறது, தாலி கயிறு மாற்றுவதற்கான நேரம் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. சிவபெருமானை வழிபடக்கூடிய பல முக்கியமான விரத நாட்கள்ல ஒன்று மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஆருத்ரா திருநாள். திரு ஆதிரை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நாள் சிவபெருமானுக்கு உரிய மிக முக்கியமான ஒரு அபிஷேகம் செய்யக்கூடிய திருநாள். ஆருத்ரா அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது போல நடராஜ பெருமானினுடைய ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த ஆருத்ரா அபிஷேகம் ஏன் சிறப்பு வாய்ந்தது, நடராஜரை இந்த நாள்ல நம்ம வழிபட வேண்டிய காரணம் என்ன, இந்த நாளுக்கான வரலாறுகள் என்ன அப்படிங்கிறத நிறையவே தொடர்ந்து வருடந்தோறும் நாம பார்த்துட்டு இருக்கோம். ஆனாலும் புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக இந்த நாளினுடைய சிறப்புகளை கொஞ்சமா உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த வழிபாட்டை பத்தி சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். பொதுவாகவே சிவபெருமானுடைய வழிபாடுகளிலேயே மிக உன்னதமான வழிபாடாக அபிஷேகம் செய்து வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு அப்படிங்கிறது விசேஷமானது. ஏன்? சிவபெருமான் அபிஷேக பிரியர், நாராயணர் அலங்கார பிரியர். சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டே இருந்தா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதிலும் சிவபெருமானுடைய பல ரூபங்கள்ல ஒன்று நடராஜ வடிவம். இந்த நடராஜ வடிவம் அப்படிங்கிறது எத்தனையோ தாண்டவங்களை நமக்கு விளக்கி காட்டினாலும் ஆனந்த தாண்டவமாக இறைவன் தில்லையிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய நடராஜர் கோலத்தோடு நமக்கு காட்சி தருகிறார். ஒவ்வொரு திருத்தலங்களிலேயும் ஒவ்வொரு வடிவங்களில இறைவன் ஆனந்த நடனம், ஊர்தவ தாண்டவம், இப்படி பல தாண்டவங்கள் ஆடி இறைவன் நமக்கு காட்சி தருகிறார். பஞ்ச சபைகளை பத்தி கூட நம்முடைய மார்கழியின் சிவ அனுபவத்துல உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். இப்போ ஒவ்வொரு வடிவங்களாக இறைவன் ஆடினாலும் ஆடக்கூடிய இறைவனுடைய ரூபமாக நடராஜ பெருமான். நம்முடைய மனம் என்பது ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒரு மனம். நம்முடைய மனம் எப்போ நிலையா நின்றுருக்கு யோசிச்சு பாருங்க, கிடையாது. இங்கிருந்து அங்க போகும், அங்கிருந்து இங்க வரோம், அங்கிருந்து இங்க தாவும். ஒரு அமைதியா நிலையா நம்மளால ஒரு இடத்துல நின்று யோசிச்சு அமைதியாக இருக்க முடியுமா அப்படின்னா இல்லை. மனம் என்பது இப்படியே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தன்மை, ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய தன்மை, அது ஊசலாடிக்கொண்டே இருக்கின்றது. ஆனால் ஒரு மனம் என்பது ஆடிக்கொண்டே இருந்தால் கூட அந்த மனம் சரியாக இயங்க வேண்டும் என்று சொன்னால் நடராஜ வடிவத்தினுடைய தத்துவத்தை அதனுடைய இயக்க தத்துவமாக நாம் சிந்தித்தால் அது செயல் வடிவத்துல கொண்டு வரலாம். கோயில்ல போய் கடவுளை நம்ம வழிபாடு பண்ணுகிற போது ஏதோ நடராஜ பெருமான ஒரு நடனம் ஆடுகிற மூர்த்தி அப்படின்னு மட்டும் நாம நினைக்க கூடாது.
அவருடைய நடன வடிவத்தை நீங்க பாருங்க. ஒரு காலை நிலத்திலே பலமாக ஊன்றி மற்றொரு காலை தூக்கிய பாதராக நமக்கு காட்சி தருகின்றார். அந்த குஞ்சித பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாதத்தை பூமியிலே ஊன்றியவராக மறு பாதத்தை நமக்கு அருள் புரியக்கூடிய திருப்பாதமாக, தூக்கிய திருப்பாதமாக நமக்கு காட்டுகிறார். நாம் சுழல வேண்டும், ஆட வேண்டும் என்று சொன்னால் முதலில் நிலையாக நிற்க பழக வேண்டும் அப்படிங்கிறது ஒரு இயல்பான தன்மை. பொதுவா பரதம் படிச்சுக்கிறவங்களுக்கு கூட தெரியும், இந்த நடராஜருடைய போஸ்ட்ல நின்னா தான் நம்ம சரியா அந்த பரதத்தை கற்றுக்கொண்டு ஆடுவதற்கு தயாராகிறோம் அப்படின்னு அர்த்தம். இது பயிற்சியிலேயே நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ மனம் என்பது ஒரு புள்ளியில் நிலையாக நின்றால்தான் நாம் சுழலுவதற்கும் இயங்குவதற்கும் அது சரியாக இருக்கும். அப்போ மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு தெய்வ வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னா அதற்கு ஒரு நல்ல நாள் வேணும், நல்ல மாதம் வேணும், நல்ல நட்சத்திரம் வேணும். இப்படி எல்லாம் சேரக்கூடிய ஒரு காலத்துல நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு தெய்வ வழிபாட்டை நாம் மேற்கொள்ளுகிற போது நிலைத்த உறுதியான தன்மையோடு இயங்கும் தன்மையும் நமக்கு சேர்த்து கிடைக்கிறது. இதுதான் நடராஜ ரூபம் நமக்கு விளக்கக்கூடியது. இந்த நடராஜ பெருமானை மாதங்களில் உயர்ந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி, திருவாதிரை, இது இரண்டும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான காலத்துல கொஞ்சம் பௌர்ணமி முன்ன பின்ன வந்தா கூட ஆதிரை அப்படிங்கிற இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல நடராஜருக்கு அபிஷேகம் செய்து குளிர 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 நிறைய அபிஷேகங்கள் அன்னைக்கு செய்வாங்க. செய்து அவரை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆனந்தமான திருநாள் இது. வாழ்வியலோடு நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லித் தருகிற ஒரு திருநாள் இது. வெறும் பக்திமயமாக மட்டுமே நம்ம இன்னைக்கு குழந்தைங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன் இந்த வழிபாட்டை செய்யணும், குறிப்பா நடராஜருக்கு ஏன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். இன்னொன்னு, நடராஜ பெருமானை சிவத்தினுடைய இன்னொரு வடிவமாகத்தானே நம்ம பார்க்கிறோம். சிவம்தான் நடராஜ கோலமாக நமக்கு காட்சி தருகிறார். அப்படி காட்சி தரக்கூடிய சிவபெருமானை நாம் வணங்கி வழிபட்டால் உலகத்துல உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் வணங்கியதற்கு சமம். எல்லாம் எதுக்குள்ள அடக்கம்? சிவத்துக்குள்ள அடக்கம். அப்ப சிவத்தை என்ன பண்ணணும்? நாம் முறையாக வழிபட்டால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அந்த பலன் போய் சேருகிறது. அதனால்தான் மாணிக்க வாசக சுவாமிகள் சொல்லுகிற போது கூட நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, இறைவனை வாழ்த்தினார். ஏன் இறைவனை வாழ்த்தணும்? இறைவனை வாழ்த்த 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 உலகில் உள்ள உயிர்களை எல்லாம் வாழ்த்திய பலன் கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் தான் பெரியோர்கள் நடராஜ பெருமானை குளிர்வித்து அபிஷேகம் செய்து காட்டினார்கள். உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளையும் குளிர்விற்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிதம்பரத்துல வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே நடைபெறக்கூடிய நடராஜருடைய அபிஷேகத்துல மிக முக்கியமான அபிஷேகம் இந்த ஆருத்ரா அபிஷேகம் மார்கழி மாசத்துல.
அதே மாதிரி உத்தரகோசமங்கையில எழுந்தருளி அருள் புரியக்கூடிய மரகத நடராஜருக்கு வருடத்துல இந்த அபிஷேகம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முழுக்க முழுக்க அவருடைய அந்த சந்தன காப்பை கலைத்து இந்த நாள்ல நடைபெறக்கூடிய அபிஷேகம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக எல்லாரும் போய் பார்த்து அவரை வழிபடக்கூடிய ஒரு உன்னத நாளாகவும் இந்த நாள் விளங்கி கொண்டிருக்கு. சரி, இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த நாள்ல நாம நடராஜ பெருமான பக்கத்துல இருக்கிற கோவில்ல போய் வழிபாடு பண்ணலாம். வீட்டிலேயே நம்ம நடராஜர் விக்கிரகம் வச்சிருக்கிறோம், சின்னதா இருக்கு, அபிஷேகம் செய்ய முடியும்னா செய்து வழிபாடு பண்ணலாம். இல்லம்மா எங்கள்கிட்ட நடராஜர் எல்லாம் கிடையாது, பொதுவாகவே வீட்டுல நடராஜர் வச்சா ஆடி போயிரும்னு சொல்றாங்க, அதனால நாங்க வைக்கிறது இல்லைன்பாங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன், நடராஜர் சின்ன வடிவத்துல அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்றோம்னா அப்படி வச்சுக்கலாம். சிலர் கலையின் வடிவமாக கூட பெருசா வச்சுக்குவாங்க. அவர் ஆராதனை மூர்த்தி இல்லை. ஆராதனை மூர்த்தி அப்படின்னா அவருக்குன்னு ஒரு வடிவம், அந்த சின்ன வடிவத்துல நம்ம தாராளமா வச்சு வழிபாடு பண்ணலாம். இப்ப வீட்டுல இல்ல கோவிலுக்கு போறோம் அப்படின்னா கோவில்ல அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி காலையில நடைபெறக்கூடிய இந்த மகா அபிஷேகத்திலையும் போய் கலந்துக்கோங்க. விரதம் இருக்கக்கூடிய முறை அப்படின்னு ஒண்ணு உண்டு. பொதுவா விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஆருத்ராபிஷேக தன்னைக்கு விரதம் இருக்கலாம். நோன்போடு விரதம் இருக்கிறவங்களுக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த நோன்பிலேயே ரெண்டு முறை உண்டு. ஒண்ணு, முதல் நாள் நோன்பு எடுத்து நடராஜர் அபிஷேகத்தை பார்த்துட்டு அப்பையோட காலையிலையோட அந்த நோன்பை நிறைவு செய்யறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். ஒரு சிலருக்கு நடராஜர் அபிஷேகம் பார்த்த பிறகு அன்றைக்கு நோன்பெடுப்பது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். உங்களுக்கு எது வழக்கமோ அந்த வழக்கத்தை நீங்க கடைபிடிச்சுக்கோங்க. நான் ரெண்டு நாளைக்கு உண்டான தாலி கயிறு மாற்றத்துக்கான நேரத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். வழிபாடு முறைகள் அப்படிங்கிறது ஒண்ணுதான். என்னைக்கு இந்த ஆருத்ரா தரிசனம் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் வழிபடும் முறை என்னங்கிறத பார்த்துடலாம். மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நமக்கு இந்த திருவாதிரை நோன்பாகிய ஆருத்ரா தரிசனம் அமைந்திருக்கிறது. பௌர்ணமி இரண்டாம் தேதியே நமக்கு துவங்கிறது. இரண்டாம் தேதி மாலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சு மூன்றாம் தேதி மாலை நாலு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு பௌர்ணமி இருக்கு. திருவாதிரை எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு எட்டு மணி பதினேழு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சு மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் நமக்கு அமைஞ்சிருக்கு. காலையில அபிஷேக நேரத்துல திருவாதிரை நட்சத்திரம் இருக்கணும் அப்படிங்கிறதுனால மூன்றாம் தேதி தான் ஆலயங்கள்ல திருவாதிரை கொண்டாடப்படுகிறது. கயிறு மாற்றுவதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறதை நான் சொல்லிடுறேன். இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது நோன்பிற்கு முதல் நாள் நீங்க கயிறு மாத்திட்டு நோன்பை காலையில நிறைவு பண்ண போறீங்க அப்படின்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. பொதுவா வெள்ளிக்கிழமையில தாலி கயிறு மாத்த மாட்டாங்க. இல்ல நோன்பு அன்னைக்கு எங்களுக்கு கணக்கு இல்லை, நாங்க மாத்திக்குவோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நேரம் சொல்லிடுறேன். காலை ஒன்பது மணி இருபது நிமிஷத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிஷத்துக்குள்ள நாம தாலி சரடு மாத்தி கொள்ளலாம். மூன்றாம் தேதி அபிஷேகத்திற்கு பிறகு நோன்பு எடுக்கிறீங்க அப்படின்னா தாலி சரடு மாத்துறதுக்கான நேரம் காலை ஏழு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும், பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் நாம தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். இதுல ரெண்டாம் தேதியே உங்களுக்கு நோன்பு அப்படின்னா நீங்க நோன்பு எடுத்துக்கலாம். திருவாதிரை நோன்பை நீங்க நிறைவு பண்ணிட்டு மூணாம் தேதி அபிஷேகம் பார்த்துட்டு உங்களுடைய திருவாதிரை நோன்பை முடிச்சிடலாம். ஆனா ரெண்டாம் தேதி தாலிக்கயிறு மாத்தணுமா, வெள்ளிக்கிழமையா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லணும் இல்லையா? சில பேர் வெள்ளிக்கிழமை என்ன நோன்பா இருந்தாலும் மாத்த மாட்டாங்க. ஆனா நோன்பு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை கணக்கில்ல, மாத்திக்கலாம். வரலட்சுமி நோன்பு கூட வெள்ளிக்கிழமையில தான் வருது. ஆனா அன்னைக்கு தாலிக்கயிறு மாற்றிக்கொள்ளுகிற வழக்கம் உண்டு. அப்படி உண்டுன்னு நினைக்கிறவங்களுக்கு நேரம் கொடுத்துருக்கிறேன். இல்லம்மா கொஞ்சம் யோசனையா இருக்கு, இது வரைக்கும் நாங்க மாத்தி பழக்கமே இல்லை அப்படிங்கிறவங்க அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில அபிஷேகத்திற்கு பிறகு திருவாதிரை நோன்பை நீங்க துவங்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனத்து அன்னைக்கு நான் ரெண்டு நேரம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். திருமாங்கல்ய கயிறு கணவர் வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா அவர் கையால மாத்திக்கோங்க, இல்ல வீட்டில் இருக்கிற பெரியவங்க கையால மாத்திக்கோங்க. கணவர்கிட்ட போன்ல, வெளியூர்ல தான் இருக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட போன்ல பேசிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். சில பேருக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கும், கண்டிப்பா கயிறு மாத்தணுமா, நாங்க நோன்பு மட்டும் எடுத்துக்கிட்டா பத்தாதா, ஏன்னா இப்பதான் சமீபமா எங்க ஊர்ல திருக்கல்யாணம் வந்தது, நாங்க மாத்தணும் அப்படின்னு. கண்டிப்பாக மாத்தணுன்றது அவசியம் இல்லை. வருடத்திற்கு ஒரு முறை இரண்டு முறை தான் மாத்துறோம் அப்படின்னா இந்த நாளை கணக்கு வச்சுக்கிட்டு இந்த நாள்ல மாத்திக்கிறது அப்படிங்கிறது விசேஷமானது. இந்த நோன்பு துவங்குறது அப்படின்னா என்ன? காலையிலேயே, விடியற்காலையிலேயே, அதாவது நள்ளிரவு ரெண்டு மணி மூணு மணி அந்த விடியற்கால பிரம்ம முகூர்த்தத்திலேயே நடராஜருக்கு அபிஷேகம் ஆரம்பிச்சிடும். இந்த அபிஷேகத்தை எல்லாம் பார்த்துட்டு காலையில நீங்க கோயிலுக்கு போனால் இந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு வந்து இதை தொடங்கலாம். இல்லம்மா நாங்க வீட்டில தான் இருக்கிறோம், வீட்டில இருந்தா தொடங்க போறோம் அப்படின்னா காலையில நீங்க எந்திரிச்சு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே, அதாவது ஆறு மணிக்கு முன்னாடி மஞ்சள், சீயக்காய், நல்லெண்ணெய் இது மூணும் நடு வீட்டுல வச்சு கும்பிட்டுட்டு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தலையில தேய்ச்சி குளிச்சுக்கணும். இந்த மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது, சீயக்காய் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அன்னைக்கு கட்டாயமா செய்யணும். தீபாவளி மாதிரி நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதனால தேய்க்கிற பழக்கம் இல்லாதவங்க கூட அன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் லேசா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுக்கணும். குளிச்சுட்டு வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு லிங்கமோ நடராஜரோ அபிஷேகம் பண்ணா பண்ணுங்க, இல்ல நெய்வேத்தியம் ஒரு பால் பழம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு நோன்பு எடுத்துக்கணும். பெருமானே இன்னைக்கு நான் என் கணவர் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், அவர் நோய் நொடி இல்லாம மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நான் இந்த நோன்பு எடுக்கிறேன். பரம்பரை பரம்பரையாக என்னை சார்ந்த என்னுடைய குடும்பத்தினர் எல்லாருக்கும் இந்த நோன்பு சிறந்து விளங்கணும், நாங்க சிறப்பாக இந்த திருவாதிரை நோன்பை கடைப்பிடித்து உன்னை வழிபடணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நோன்பு எடுத்துக்கலாம். நீங்க நோன்பு எடுத்த பிறகு ஒரு இருபத்தி ஓரு அதிரசம் செய்யற அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து, அன்னைக்கு தான் அதிரச மாவு சேர்க்கணும், சேர்த்து அதை தனியா ஒரு ஓரமா வச்சிருங்க. பட்னியா இருக்க முடியுங்கிறவங்க காலையில இருந்து உபவாசமாக இருக்கலாம்.
முடியலமா எங்களால, வயசாயிருச்சு, இப்பெல்லாம் அந்த மாதிரி எங்களால கஷ்டப்பட்டு இருக்க முடியலை அப்படிங்கிறவங்க எளிமையான உணவுகளை எடுத்துட்டு உங்களுடைய விரதத்தை கடைபிடிங்க. காலையிலேயே களி செஞ்சு படைக்கிற பழக்கம் இருக்கு. ஏன்னா சேந்தனார் களி செய்து நடராஜ பெருமான வழிபாடு பண்ணினார். அவர் சுவாமிக்கு களி பண்ணி கொடுத்தார். அது நடராஜர்னே அவருக்கு தெரியாது. யாரோ ஒரு அன்பர், சிவத்தொண்டர், அவர் பசியா ஆற்றணும் அப்படின்னு அவர் கொடுத்தார். ஆனா அடுத்த நாள் அந்த களி நடராஜருடைய சன்னதியில இருந்தது. அப்பதான் அவருக்கு தெரிந்தது வந்தது நடராஜர் அப்படின்னு. அதனால இந்த நாள்ல நடராஜ பெருமானுக்கு களி நைவேத்தியம் பண்றது விசேஷம். காலையிலேயே பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணுங்க. இல்லம்மா நாங்க மாலையில படையல் போடும் போது சேர்த்து பண்ணிக்கிறோம்னாலும் பண்ணிக்கோங்க. சமைக்கிறதுக்கு இருபத்தி ஓரு காய்கறிகளை அன்னைக்கு நம்ம சேர்த்துக்கணும். சில பேர் இருபத்தொன்னு சேர்க்க முடியல அப்படிங்கிறவங்க ஏழு காய் போட்டு கூட்டு வைக்கிறது, இல்லை ஏழு வகையான தானியங்கள் பருப்புகள் போட்டு கூட்டு வைக்கிறது. உங்களுக்கு என்ன வழக்கம் இருக்கோ அதை செஞ்சுக்கோங்க. எது வச்சாலும் அன்னைக்கு இருபத்தி ஒண்ணு வைக்கணும். வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, வடை, சுழியம், பழங்கள் என்ன நீங்க வச்சாலும் இருபத்தி ஒண்ணு. எப்படி கேதார கௌரி நோன்புக்கு எல்லாம் இருபத்தொன்னு இருபத்தொன்னு வைப்போமோ அதே மாதிரி தான் இந்த நோன்புமே இருபத்தொன்னு இருபத்தொன்னு இருபத்தி ஒண்ணுன்னு எல்லாம் வைக்கணும். நிறைய வைக்க முடியல அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒன்னாவது இருபத்தொன்னு வச்சுட்டு மிச்சம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நீங்க படைக்கலாம். சாதம், சாம்பார், காய்கறி, கூட்டு, பொரியல், அவியல் என்ன பண்ண முடியுமோ உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க. எளிமையா நான் என்ன பண்ணுவேன்னா இருபத்தி ஓரு காயையும் சாம்பார்லேயே போட்டுருவேன். ஒரு ரெண்டு காய் பொரியல் பண்ணிக்கிட்டோம்னா போதும். ஏன்னா இருபத்தோரு காய் சமைக்கணும் அப்படிங்கிற கணக்குக்கு எல்லாத்தையும் சாம்பாரில் போட்டுடலாம். அது ரொம்ப சுலபமான வேலையும் கூட. வடை, பாயசம் எல்லாம் செஞ்சு இலை போட்டு ஆறு மணிக்கு சிவபெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு, சுவாமி எங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடு, எங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கணும், என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், கணவருடைய தொழில் நல்லா இருக்கணும், எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு சிவபுராணம் படிங்க. என்னென்ன சிவனை பற்றிய பாடல்கள் உங்களுக்கு தெரியுமோ அதெல்லாம் பாராயணம் பண்ணுங்க. தேவாரம், திருவாசகம் எல்லாமே படிக்கலாம். வாய்ப்பு நேரத்தை பொறுத்து படிக்கிறத வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையா படிச்சா கூட சிவபுராணமாவது கண்டிப்பா படிச்சிருங்க. படிச்சுட்டு இந்த சாப்பாட்டை நம்ம சுவாமிக்கு வச்சிருக்கிறோம் இல்லையா, இந்த உணவை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு கணவரை சாப்பிட சொல்லிட்டு அதுக்கப்புறமா மனைவி சாப்பிடணும் அப்படிங்கிறது முறை. நடுவுல வந்து உங்களுக்கு இந்த கணவர் ஊர்ல இல்லைங்க, வெளியூர் போயிட்டாரு, நாங்க மட்டும்தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கவலைப்படாதீங்க. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்க இந்த உணவை எடுத்துக்கொள்ளலாம். மாலையில இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணிட்டு சிவபெருமான மனதார உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணி காலையில கோயிலுக்கு போக முடியலன்னா சாயந்தரம் கோயிலுக்கு போய் சுவாமிக்கு ஒரு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எளிமையாக செய்யக்கூடிய இந்த விரதம், ஆனால் பாரம்பரியமாக தொன்று தொட்டு நம் குடும்பத்தை காத்து வரக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் இந்த விரதம். புதுசா எடுக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தொடர்ந்து செய்வீங்க அப்படின்னா தாராளமாக எடுத்து செய்யலாம். இல்லைன்னா சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய ஒரு பிரதோஷ வழிபாடு மாதிரி இந்த வழிபாட்டையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த முறையில திருவாதிரை நோன்பை கடைப்பிடிச்சு நாம சிவபெருமான வழிபாடு பண்ணி வாழ்க்கையில எல்லா வகையான நலன்களையும் பெறணும் அப்படின்னு உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க.
நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.